வணக்கம், ஸ்ரீ துர்காதேவி ஃபேன்சி கிராக்கர்ஸ்லேருந்து பேசிக்கிட்டு இருக்கோம். வாங்க, இந்த வருஷம் 2025இல் என்னென்ன வேட்டெல்லாம் வந்திருக்குன்னு பார்ப்போம். இப்போ நம்ம எப்பயும் போல் பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து காம்போ பேக் வந்து எல்லாரும் பார்த்துருப்பீங்க. நம்ம கஸ்டமர்ஸ்க்குலாம், ரெகுலராக வாங்குற கஸ்டமர்ஸ்க்குலாம் தெரியும். அதே மாதிரி எல்லா கஸ்டமரும் என்ன கேட்குறீங்கன்னா, நார்மலாக இருக்கிற ஐட்டம்ஸ்லாம் நாங்கள் எப்படி ஆர்டர் போடுறது அப்படின்னு கேட்குறீங்க. அந்த நார்மல் ஐட்டம்ஸ்லாம் இப்போ நம்ம பார்க்கலாம். எப்படி ஆர்டர் போடுறதுன்னா, நீங்கள் நான் வாட்ஸ்அப் மூலிமா நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி வாங்கிக்கலாம் நம்மகிட்ட. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து லக்ஷ்மிலேருந்து ஆரம்பிப்போம். நம்மகிட்ட வந்து இப்போ பார்த்தீங்கன்னா, பகல், அதாவது பகலில் வெடிக்கிற ஐட்டமுமே எல்லாமே இருக்குது. அதாவது ஜல்லிக்கட்டு, லக்ஷ்மி, சோட்டா பீமு, பென்டனு, 2 சவுண்டு, 3 சவுண்டு, கோல்டு லக்ஷ்மி எல்லாமே, எல்லா வெரைட்டியுமே நம்மகிட்ட இருக்குது. அதுவுமே நம்மளே வந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம்னா, ஃபேக்ட்ரி அவுட்லெட் வந்து எடுத்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு வந்து டேரெக்டாகவும் வந்து சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ நைட்டு வந்து குட்டீஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிற நம்ம புது வெரைட்டிஸ் பார்த்தீங்க அப்படின்னா, பீகாக்ஸ் இருக்குது. அது மாதிரி 4x4 wheel, hot shot, இந்த மாதிரி குட்டி குட்டி மினி ஃபேன்சி ஐட்டம்ஸ்லாம் நம்மகிட்ட இருக்குது, அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி ரேக்கெட்டில் எல்லா வெரைட்டி, லூனிக் ரேக்கெட்லேருந்து எல்லா ரேக்கெட்டுமே இருக்குது, அவைலபிளாக இருக்குது. அடுத்து சாட்டை, அதே மாதிரி பெரிய சாட்டை, சின்ன சாட்டை எல்லாமே அவைலபிளாக இருக்குது. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே ஃப்ளவர் பாட்ஸ் டைப்ஸ் தான் இருக்குது எல்லாமே. ஃப்ளவர் பாட்ஸ்லேயே வந்து இதுதான் இருக்கிறதுலே பெரிய பிக்கு எவரெஸ்ட், அதாவது பெரிய கலர் கோட்டி அந்த மாதிரி. இது நார்மல் கலர் கோட்டி. அதுக்கப்புறம் இந்த வெரைட்டிலாம் பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் பாட்ஸில் ஸ்பெஷலு, நம்ம ஜெயிண்ட்டு, பிக்கு எல்லாமே வந்துடும். கீழே ஸ்மால் ஸ்மால் இருக்குது, பட்டர்ஃப்ளை இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா டீலக்ஸ், அதாவது ஃப்ளவர் பாட்ஸ்லேயே வந்து டீலக்ஸ். இது வந்து நல்ல ஃபங்க்ஷன், மல்டி கலராக இருக்கும். டபுள் கலர், மல்டி கலர் அந்த மாதிரி ஃபங்க்ஷனில் இருக்கும். இதெல்லாம் வந்து சோட்டா ஃபேன்சி. நம்ம ஃபேன்சி சோட்டாலேருந்தே ஸ்டார்டிங்கில் இருக்குது, வெறும் 55 ரூபாலேருந்து. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இது ஃபுல்லாக பெரிய பெரிய ஃபேன்சி பைப் ஐட்டம்ஸ். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஸ்மோக் கலர் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து லாலிபப்பு, இது இப்போ நைட் ஐட்டம் தான், நல்லா டூ நல்ல ஃபங்க்ஷனிங் இருக்கும். இது வந்து இப்போ நம்ம நியூ நாயகி பிராண்ட்லேருந்து பிராண்டட், அதாவது டான்சிங் வீல், ஃப்ளவர் வீல். இது பார்த்தீங்கன்னா 2 in 1, சட்டி சக்கரம் ரெண்டும் சேர்ந்து வந்து ஃபங்க்ஷன் ஆகும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ட்ரை கலர், அதாவது மல்டி கலரில் நைட்டு ஒரு நல்லா போடக்கூடிய நல்ல ஒரு ஐட்டம்னே சொல்லலாம் இதை. நெக்ஸ்ட்டு சக்கரம்லேயும் எல்லா ஐட்டமுமே இருக்குது. பிக்கு, ஸ்பெஷல்லேருந்து டீலக்ஸு, பெரிய சக்கரம் எல்லாம், சங்கு சக்கரம் எல்லாமே இருக்குது நம்மகிட்ட. அசோகாலேருந்து மீடியம் சைஸ், ஸ்மால் சைஸ் எல்லா ரேட்லேயுமே நம்மகிட்ட வந்து அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட்டு 12 ஷாட் இருக்குது, பேட்மேனு, இது ஒரு மினி ஃபேன்சி ஐட்டம் இந்த ஐட்டம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நயகரா ஃபால்ஸ், இது நியூவாக அந்த பிராண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஹைடெக் பென்சில், சிங் பாப், நைட்லேயே வந்து மல்டி கலரில் இது ஒரு ஃபேன்சி ஐட்டம்ஸ். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஜூஸ் டின்னு, மாசா, 7 அப் இந்த மாதிரி ஜூஸ் டின்னு வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பபுள்ஸ்ன்னு இது ஒரு நைட் ஐட்டம் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்து ஜிப்ஸி மல்டி கலரில் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த ஐட்டம்ஸ்லாம். நெக்ஸ்ட் இது ஃபுல்லாகவே வந்து நைட்டு மினி ஃபேன்சி ஐட்டம்ஸ் தான். இப்போ நம்ம பார்த்த எல்லாமே night mini mini fancy items தான்.
இப்போ நம்ம ஃபேன்சி ஐட்டம்ஸ்லாம் பார்த்தாச்சு. அது போடுறதுக்கான நம்மளோட ஸ்பார்க்லர்ஸ்லாம் பார்த்துருவோம். நம்மகிட்ட ஸ்பார்க்லர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா 7 சென்டிமீட்டர்லேருந்து எல்லாமே இருக்குது. Red colour, green colour, colour, அதுக்கப்புறம் எலக்ட்ரிக்கு எல்லாமே இருக்குது. 7 சென்டிமீட்டரில் ஆரம்பித்து 7 இருக்குது, 10 இருக்குது, 12, 15, 30, அடுத்து 50. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ ரொட்டேட்டிங் ஸ்பார்க்லர் வந்திருக்கு உங்களுக்கு. இந்த மாதிரி அடுத்து 5 in 1, இந்த மாதிரி வந்து எல்லா ஸ்பார்க்லருமே நம்மகிட்ட வந்து அவைலபிளாக இருக்குது. மினி சோட்டாவெல்லாம் பார்த்தோம். அதுக்கு அடுத்த சைஸ் அப்படி பார்த்தீங்கன்னா நைட் ஃபேன்சி ஐட்டம்ஸில் அந்த மேலே இருக்கிற எல்லாமே அந்த எல்லோ, ப்ளூ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 2 இன்ச்சு ஃபேன்சி, 3, 3.75, 1.75 ஃபேன்சி, 1.5 ஃபேன்சி, எல்லா ஃபேன்சியுமே நம்மகிட்ட வந்து அவைலபிளாக இருக்குது. நேரில் வர்றவங்களும் வந்து வாங்கிக்கலாம். இல்லாட்டா நீங்கள் கேட்டாலும் நாங்கள் வந்து உங்களுக்கு ஃபோட்டோஸ், வீடியோஸ் சென்ட் பண்ணுறோம் எல்லாமே. ஷார்ட்டில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 7 ஷார்ட்டு, இதுவுமே உங்களுக்கு மல்டி கலரில் ஃபங்க்ஷன் 5 பீஸ் இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 12 ஷார்ட்டும் நம்மகிட்ட இருக்குது. 12 ஷார்ட்டுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா 30 ஷார்ட்டு, 60 ஷார்ட்டு, அதுக்கப்புறம் 120 ஷார்ட்டு, 240 ஷார்ட்டு எல்லாமே நம்மகிட்ட வந்து அவைலபிளாக இருக்குது நைட் ஃபேன்சி ஐட்டம்ஸு. இப்போ வீடியோவில் வந்து எல்லா ஐட்டம்ஸும் பார்த்துருப்பீங்க. தேவையானவங்க வந்து எங்கள் வாட்ஸ்அப் நம்பரில் வந்து மெசேஜ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸுமே சென்ட் பண்ணிடுவோம். அப்படி இல்லை நேரில் வந்து வாங்கினாலும் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம ஷாப் எங்கே இருக்குன்னா ஸ்ரீ துர்காதேவி ஃபேன்சி கிராக்கர்ஸ் எங்கே இருக்குன்னா சிவகாசி டு சங்கரன்கோவில் மெயின் ரோட்டில் வனமூர்த்தி லிங்கபுரம் ஊரில் தான் நம்ம ஷாப் இருக்குது. நீங்கள் இங்கே வந்துட்டு எங்களை கால் பண்ணிங்கன்னா நாங்களே வந்து உங்களை கூப்பிட்டுக்கிறோம். வந்து உங்களுக்கு தேவையான ஐட்டம்ஸ் வந்து நீங்கள் பார்த்து பர்ச்சேஸ் பண்ணி வாங்கிட்டு போங்க. எப்பயும் போல் நம்மகிட்ட ட்ரெண்டிங்கில் ஓடிக்கிட்டு இருக்க 2000 ரூபா காம்போ, 3000, 5000, 10,000 வரைக்கும் நம்மகிட்ட காம்போ அவைலபிளாக இருக்குது. அதுவும் வந்து ஆர்டர் போய்கிட்டு இருக்குது. ரொம்ப குயிக்காக ஆர்டர் போடுங்க. தீபாவளி வந்துருச்சு, குயிக்காக ஆர்டர் போட்டு வாங்கி வச்சுக்கோங்க.